அனைவருக்கும் வணக்கம். நான் சின்னக்குட்டி. சின்னக்குட்டி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். இந்த இடம் எந்த இடம்னு பார்த்தீங்களா, கொழும்புத்துறை, அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கிற கிராமங்களில் ஒன்றான மிகவும் பிரபல்யமான இடம் இந்த இடம். இந்த இடத்துக்கு ஏன் வந்தனான்னு சொன்னால், நாங்கள் கூழ் காய்ச்சறதுக்காக மீன் வாங்குறதுக்காக வந்தனான். ஆனால் இந்த வீடியோ வந்து பழைய வீடியோ, நான் முதல் எடுத்த வீடியோ. இது என்னட்ட இருந்தது, அதை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த இடத்துக்கு வந்து மீன் வேண்ட வரும்போது மீன் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டுது. அங்கேருந்து கப்பல்கள் வந்து வந்திருந்தது. அப்போ நானும் என்னுடைய தம்பியாக்களும் போனதால் அவையல் வந்து அங்கே அந்த சந்தைக்குள்ளே போய் மீன் வாங்க போயிட்டோம். நான் இவ்விடத்துல எல்லாம் நின்று பார்த்தேன். நான் இதுதான் பழைய சீனோர். அது கொஞ்சம் பழுதாக போட்டுது பார்த்தீங்களென்றால், கொஞ்சம் உடைஞ்சி இந்த யுத்தங்கள் நடந்ததானே அந்த காலகட்டத்தில் எல்லாம் பழுதாக போயிட்டுது. இது இப்போ புதுசாக கட்டியிருக்கிற கட்டிடம். இப்போ எல்லாம் இந்த கடற்கரைக்கு இஞ்சால பக்கத்தில் நல்ல புது புது கட்டிடங்கள் எல்லாம் இருக்குது. அதையும் நான் அந்த படியால் மேலே ஏறி நின்று தான் எடுக்கிறேன். நல்லா இருக்குது, அழகாக இருக்குது, நல்ல வெயில். இந்த நாங்கள் இந்த மீன் வாங்க போனது அப்போ ஒரு அன்னை ஒரு ஆளோட நான் கதைச்சினான். அப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நான் மெக்கு வேலை செய்யலை, அவர்கிட்ட மெக்கு வேலை செய்யலை. அப்போ நான் என்ன செய்தேனான்டா, மெக் வேலை செய்தன்னைச்சு இப்போ வீடியோ எடுத்துட்டேன். அதால் அவரோட கதைச்சு ஒன்றும் வெளியில் வரையில. ஆனால் அவர் என்ன கதைக்கிறார் என்றதை நான் உங்களுக்கு நானாகவே சொல்கிறேன். பார்த்தீங்களா இந்த சைக்கிளை, இது அந்த உப்பு காற்று பட்டோன்னே சரியான அந்த கரல் பிடிச்சிட்டுது. புது சைக்கிள் தான், கனகாலத்தான் இல்லை, அந்த கரல் பிடிச்சிட்டுது அந்த உப்பு தண்ணி பட்ட உடனே. இந்த இடத்துல தான் நான் ஒரு அண்ணியோட கதைச்சு நான் இந்த வளையல் எப்படி எப்படி பொத்துறது, கிழிஞ்ச வளையலை என்னென்னு செய்யணுமெண்டெல்லாம் காய்ச்சினா அந்த மெக்கில்லாததுல அது பிழைச்சிட்டு பாருங்க அந்த சிட்டுக்குருவியை எப்படி இருந்து விளையாடி கொண்டிருக்கிறாருண்டு. இந்த இடம் வந்து இந்த கட்டிடம் வந்து அங்கே மீன் பிடிக்க இளையவர்கள் எல்லாம் கடலில் போய் மீன் பிடிச்சு கொண்டு வந்துட்டு அந்த வலையல்ல எல்லாம் மீன் அறுக்கும் தானே, மீன் பொத்தல் போடும் அந்த நண்டுகள் மீன்கள் அதுகள் பிடிச்சு கொண்டு வரைக்குள்ள அந்த வலையலை வந்து அறுத்துடும். அறுத்தா என்ன செய்கிறதுண்டா, அதை பொத்த வேணும். இதை அந்த இப்படி இப்படி அந்த நூலில் வேண்டி கையை கடையில் வாங்கி பொத்த வேணும். இந்த அண்ணையோட தான் நான் கதைச்சேன். ஆனால் அது மக்கு வேலை செய்யாததால் பிரச்சனையாக போயிட்டுது. அவர் என்ன சொல்கிறார், நான் என்ன கேட்டேன் நான்ன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வலைகள் எல்லாத்தையும் இப்படி நிறைய வலைகள் வருது, நீங்கள் என்ன மாதிரி இதெல்லாம் செய்கிறீங்களன்னு நான் கேட்டதுக்கு அவர் என்ன சொல்கிறாருண்டா, இந்த வலைகள் எல்லாம் ஒவ்வொரு ஒரு ஆட்களின் அதெல்லாம் பிரிம்பு பிரிம்பாக கொண்டு வந்து நான் இங்கே வச்சிருக்கு. அதை நாங்கள் கடையில் போய் நூல் வேண்டி கொண்டு வந்து பொத்தி கொடுப்போம். பெரும்பாலும் ஒரு 7-8 பேர் நாங்கள் இதில் வேலை செய்கிறோம். என்னென்னு சொன்னால் அந்த பெரிய பெரிய மீன்கள் வந்து அறுக்கிற வேலையெல்லாம் இதுகள், இதெல்லாத்தையும் நாங்கள் வேண்டி பொத்தி கொடுப்போம். மத்தியான நேரம் சாப்பாட்டுக்கு போயக்குள்ள மாறி மாறி போய் வருவோம் நாங்கள். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வயதான ஆக்கள்லாம் இருக்கணும். அதில் வெள்ளை வலையொண்டு இருக்குது. அந்த வெள்ளை வலை வந்து பெரிய மீன் பிடிக்கிற வலைன்னு சொன்னவர், சுறா அதுகள் பிடிக்கிற அந்த வலை, அதுக்கு வெள்ளை நூல் வேண்டி பொத்தணும். இப்போ நூலெல்லாம் சரியான விலை அண்டு சொல்கிறார். இதுகள் எல்லாத்தையும் பார்த்தா பிறகுதான் நாங்கள் நினைக்கிறோம், சும்மா வலையை கொண்டே கடலுக்கு போட்டோம்னா மீன் எல்லாம் வந்துடும், அதை கொண்டு வந்து இந்த விலைக்கு விற்கிறாங்களோ அது இதுண்டு கத்துவோம். பார்த்தீங்களோ இப்போ பார்த்தீங்களாண்டா எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது. அங்கே கொண்டு போய் விலையை கொண்டே போட்டால் அந்த விலையை வேறு ஆட்கள் எடுத்து கொண்டு போகிறதுக்கும் சாத்தியங்கள் இருக்குது. இப்போ இறால் பிடிக்க அந்த விலையை கொண்டே போட்டால் விலையோட அப்படியே தூக்கி கொண்டு போயிடுவாங்களாம் சில பேர், வேறு வேறு ஆட்கள் எல்லாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இறாலுகளையும் எடுத்துருவினமாம். இப்போ இறால் நிறைய அதுக்குள்ளே நிற்குதுன்னு சொன்னால் அதை இவைக்கு தெரியாமல் எடுத்துட்டு போயிடும். அப்படி நிறைய சவால்களை எதிர்நோக்கித்தான் இந்த மீன்பிடி தொழிலை செய்யணும். அது மட்டும் இல்லாமல் எரிபொருள் பிரச்சனை இருக்க சரியாக கஷ்டப்பட்டிருக்கணும். அப்போ எல்லாத்தையும் இந்த அண்ணா எங்களுக்கு சொன்னவர், நல்லா சொன்னவர். எந்த மிஸ்டேக் தான் நான் அதை வடிவாக எடுக்காதால எனக்கு பிரச்சனையாக போயிட்டு. இதில் இதை கட்டாயம் இந்த வீடியோ போடணுமன்றதுக்காக தான் நான் போடுறேன். இது கன நாளாக நான் போட இல்லை, என்ன செய்யலாம்னு யோசிச்சு போட்டு சரி இருக்கிறத போடுவோம்னு போடுறேன். இப்படி பிடிக்கிற மீன்களை தான் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யணும். நாங்கள் விலையில அறாவில பிக்கினோம் அப்படி இப்படின்னு கதைப்போம். ஆனால் உண்மையிலேயே இதுகள் எல்லாத்தையும் பார்த்தா இவ்வளவோ இந்த விலை பின்னுறக்கு ஒரு கூலி, அப்புறம் அதை தூக்கிண்டு போகிறது கணக்க கணக்க செலவுகள் எல்லாம் இருக்குது. அப்படி கஷ்டப்பட்டு தான் அந்த மீன்களை பிடிச்சு கொண்டு வந்து விற்கிறார்கள். இப்போ இந்த வலை எல்லாத்தையும் பொத்தி பிறகு பின்னேரம் போல கடலுக்கு போய் மீன் பிடிக்க போகிறதுக்கு இளைஞர்கள் வருவார்கள். அப்போ அந்த நேரத்துக்கு இவர்கள் கடும் வேலை செய்து பெரிய சவால்களுக்கு மத்தியில் தான் இந்த வேலைகள் எல்லாத்தையும் செய்து முடித்து அவைகளுக்கு கொடுக்கணும். என்னென்னு சொன்னால் பின்னேரம் மீன் பிடிக்க போய்க்கெல்லாம் கொடுக்கணும் இல்லை வேலை. அப்போ அதுக்காக வேலை மும்முரமாக இந்த விடயத்தை செய்து கொண்டிருக்கணும். நல்ல ரேடியோ வச்சு பாட்டு கேட்டு கொண்டிருக்கணும். எவ்வளோதான் நாங்கள் கஷ்டப்பட்டாலும் சந்தோஷமாக கஷ்டப்படுவோம் கஷ்டப்பட்டு நிறைய சவால்களுக்கு மத்தியில் தான் வேலை செய்கிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.